சரஸ்வதி ஸ்வரூபிணி ஸ்ரீ மகிஷாசுரமர்த்தினி அம்பிகா
கூத்தாண்டன் அருள்மிகு ஸ்ரீ மகிஷாசுரமர்த்தினி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு முத்தங்கி அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டன் கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ மகிஷாசுரமர்த்தினி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு முத்தங்கி அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் மகிஷாசுரமர்த்தினி அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் நடைபெற்று முத்தங்கி அலங்காரம் நடந்தன. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கோபுர தீபம், கும்ப தீபம், நாகதீபம் மற்றும் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை சுற்றுவட்ட பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மகிஷாசுரமர்த்தினி அம்மனை வழிபாடு செய்தனர்.
சோமனாய நம, சுத்தமாரணாய நம, விஷ்ணுதர்ப்பணம் துஷ்டாய நம, பூர்வதாதி நம, திரிபுராம்பிகாய நம, தசமுத்துமாராத்யாய நம, திரிபுராதிவசங்கரணீ நம.
நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும்.